ஆமாங்க.
முதல்ல நான் பசங்களோட தான் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
மனசு விட்டு பேசு.
ஒரு 4:35 8 o'clock வரையும் வேலை இருக்கும்.
அப்படியா?
போயிட்டு வந்து திரும்பி காலைல ஊத்துற மாதிரி சாயங்காலமும் ஊற்றணும் அந்த வீட்டுகளுக்கு.
நான் வந்து ஃபர்ஸ்ட் கொத்து வேலை செஞ்சிட்டு இருந்தேன்.
ஓ, எவ்வளவு நேரம் ஒரு நாளைக்கு வேலை பார்ப்பீங்க?
5 மணிக்கு எஞ்சி 8 மணி வரையும் பார்ப்பேன்.
என்ன பண்ண சொல்ற லட்சுமி?
அதில் வந்து நம்மள சீப்பாக நினச்சிப்பாங்க வேலை செய்கிறப்ப. குடும்ப கஷ்டத்தினால போகிறேன்.
உங்களுக்கு
கம்மி தான். விவசாய வேலை வந்து 100 ரூபா, கொத்து வேலையும் அதே மாதிரி 100 ரூபா தான் தருவாங்க.
மெல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
சிக்ஸ்த்துலேருந்து வாழைக்காய் ஜாமிச்சுட்டு இருப்பேன்.
வாழைக்காய் தாறு.
ஆமாம் ஆமாம், தலைக்கெல்லாம் கிடக்குன்னு ஆட ரொம்ப ஆடி இருக்கும்.
எவ்வளவு தூரம் தூக்கிட்டு போகணும்?
ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தான் இருக்கும் அப்படியும்.
மனசே சரியில்லை. வாழ்க்கை இப்படியே போயிடுமா சார்?
இதை தூக்கிக்கிட்டு அரை கிலோமீட்டர் போகணும்.
ஆமாம், திடீர்னு கீழே போட்டுருவேன். கீழே போட்டால் அங்கே வெளியே கொண்டு போய் ஏசுவாங்க.
சொல்லுப்பா, சொல்லு அப்பா. யார்
இலை எடுக்கிறது தான்.
இலை எடுக்கிறது தான்.
நம்மளுக்குன்னு ஒரு அம்மா இருந்திருந்தா இந்த வேலைக்கெல்லாம் என்னை விட்டுருக்க மாட்டாங்க.
நான் ஒரு ஒரு மூட்டையாக தூக்கும்போது இந்த தோள்பட்டையில தான் தூக்குவேன். தோல் பெயின் ரொம்ப இருக்கும் சார்.
ஒரு மாதிரி ஒரு கழிச்சே பேசுறீங்களே, அந்த வலி இருக்கான்னு?
எங்கிட்ட வலி ரொம்ப இருக்கும் சார், எனக்கு அடிக்கடி இருக்கும்.